வணக்கம். ரிசல்ட் வந்த கையோடு திடீரென குடும்பத்துடன் சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்த நடிகர் சரத்குமார் மற்றும் அவரது மனைவி ராதிகா அவர்களை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கொடுத்த ரியாக்ஷன். அப்படி எதற்காக நடிகர் சரத்குமார் அவர்கள் குடும்பத்தோடு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருக்கிறார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் radhika sarathkumar Virudhunagar தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். அவர் மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதுமே பாஜக தோல்வியை சந்தித்தது. தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்புதான் சரத்குமார் அவர்கள் தனது சமத்துவ மக்கள் கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவில் இணைத்தார். இதையடுத்து ராதிகா சரத்குமாருக்கு விருதுநகர் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கியது பாஜக. வெற்றி பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு சரத்குமார் மற்றும் ராதிகா இருவரும் விருதுநகர் தொகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். ஆனால் விருதுநகர் தொகுதியில் radhika sarathkumar அவர்கள் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டார். இந்த நிலையில்தான் ரிசல்ட் வந்த ஓரிரு நாட்களுக்குள்ளாக திடீரென சரத்குமார் அவர்கள் தனது குடும்பத்தினரோடு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக வலம் வந்த சரத்குமார் அவர்கள் தற்போது குணச்சித்திர நடிகராக முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். சரத்குமாருக்கும் அவரது முதல் மனைவி சாயாவிற்கும் பிறந்தவரான வரலட்சுமி நடிகையாக தனது பயணத்தை துவங்கி தனக்கென ஒரு தனி பாதையை தேர்ந்தெடுத்து வித்தியாசமான கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார். இந்த நிலையில் வரலட்சுமிக்கும் அவரது நீண்ட நாள் நண்பரான நிக்கோலஸ் சச்தேவிற்கும் வரும் ஜூலை 2ஆம் தேதி திருமணம் நடைபெற இருக்கிறது. தாய்லாந்தில் திருமணமும் சென்னையில் வரவேற்பு நிகழ்ச்சியும் நடைபெற உள்ளது. அந்த வகையில் தேர்தல் வாக்குப்பதிவு தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி முடிந்ததுமே திருமண வேலைகளில் பிஸியானார்கள் சரத்குமார் மற்றும் ராதிகா. இந்த நிலையில் தற்போது தேர்தல் முடிவுகள் வெளியான நிலையில் பிரபலங்கள் நண்பர்களுக்கு குடும்பத்துடன் நேரில் சென்று அழைப்புதல் கொடுத்து வருகின்றனர். அந்த வகையில் தான் தற்போது தமிழக முதலமைச்சரும் திமுக தலைவருமான mk Stalin அவர்களை சந்தித்து வரலட்சுமி திருமண அழைப்புதலை வழங்கியுள்ளனர் ராதிகா மற்றும் சரத்குமார் ஆகியோர். அப்போது குடும்பத்தோடு அழைப்புதல் வழங்க வந்த சரத்குமாரை பார்த்தவுடன் இன்முகத்தோடு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவரை வரவேற்றார். மேலும் அழைப்புதல் வாங்கும் முன் தன்னுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் அவர்களை வரவழைத்து அவரோடு சேர்ந்து அழைப்புதலை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார். அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களுடன் சரத்குமார், radhika sarathkumar, வரலட்சுமி ஆகியோர் தனித்தனியாக புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். சமீபத்தில் தான் தனது கட்சியை கலைத்துவிட்டு பாஜகவோடு ஐக்கியமான சரத்குமார் அவர்கள் தேர்தலில் தோல்வி சந்தித்த ஓரிரு நாட்களுக்குள்ளாகவே முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்திருப்பது பாஜகவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லோக்சபா தேர்தலுக்கான ரிசல்ட் வந்த கையோடு குடும்பத்தோடு சென்று முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்தித்து தன்னுடைய மகள் திருமணத்திற்கு சரத்குமார் மற்றும் ராதிகா ஆகியோர் அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.